பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரையில் SDTUதெற்கு வடக்கு இணைந்து தொழிற்சங்கம் சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஓட்டுநர்கள் உரிமை தனியாருக்கு தாரை வார்க்காதே, ஒன்றிய அரசின் புதிய வாகன வரி உயர்வு சட்டத்தை திரும்பப் பெறு, சுங்க கட்டணம் உயர்வை திரும்பப் பெறு உட்பட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி மதுரையில் SDTUதெற்கு வடக்கு இணைந்து தொழிற்சங்கம் சார்பில் மாபெரும் கண்டன ஆர்ப்பாட்டம் மதுரை மாவட்ட ஆட்சித் தலைவர் அலுவலகத்தில் அருகே உள்ள திருவள்ளுவர் சிலை முன்பு அதன் வடக்கு மாவட்ட தலைவர் நிசார் அவர் தலைமையில் நடைபெற்றது. இதில் மதுரை வடக்கு தெற்கு மற்றும் பலர் இந்த ஆர்ப்பாட்டத்தில் கலந்து கொண்டனர். மத்திய மாநில அரசுக்கு எதிரான கோஷங்கள் எழுப்பினர். பேட்டி முகமது பார்க் SDTU தொழிற்சங்க தேசிய பொதுச் செயலாளர்.
ஜிந்தாபாத், SDTU ஜிந்தாபாத். நன்றி.
1ஆம் தேதியிலிருந்து ஓட்டுநர் உரிமத்தை தனியாருக்கு, ஓட்டுநர் உரிமம் பெறுவதை தனியாருக்கு தாரை வார்த்திருக்கிறது. அதை கண்டித்து SDTU தொழிற்சங்கம் மாநிலம் முழுவதும் ஆர்ப்பாட்டங்களை நடத்தி கொண்டிருக்கிறது. அது மட்டுமல்லாமல் சுங்க கட்டண வரி உயர்வு, வாகன வரி உயர்வு, புதிய மோட்டார் வாகன சட்டத்தை திரும்ப பெற வேண்டும் போன்ற கோரிக்கைகளை முன்னிறுத்தி இன்றைய தினம் மதுரையில் SDTU தொழிற்சங்கத்தின் சார்பாக இந்த போராட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. மக்களுக்கான அரசு என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழகம் ஆட்சியில் அமர்ந்திருக்கிறது. ஆனால் ஏன் இவ்வளோ அவசரப்பட்டு இந்த சட்டத்தை இங்கே அமல்படுத்துகிறாங்கன்னு தெரியல. 2019 வந்த சட்டம் இது. அப்போது இருந்த அதிமுக அரசு கூட மக்களிடையே ஒரு மிகப்பெரிய எதிர்ப்பு வந்ததுனால இந்த சட்டத்தை உடனே வந்து என்ன செஞ்சிட்டாங்கன்னா கைவிட்டுட்டாங்க, இதை அமல்படுத்துறதை நிறுத்திட்டாங்க. ஆனால் திமுக அரசு யாருடைய மனதை குளிர்விப்பதற்காக மக்களுக்கு எதிரான இந்த மிகப்பெரிய விரோத சட்டத்தை அவர் இங்கே வந்து உடனடியாக இப்போ மற்ற மாநிலங்கள்லாம் இது வந்து பெரிய அளவில் வந்து என்ன செய்யறதில்ல, இதை வந்து கடைபிடிக்கிறது இல்லை, இந்த அரசு வந்து பின்பற்றுவது கிடையாது. ஆனால் திமுக அரசு ஒவ்வொரு பாரதிய ஜனதா கொண்டு வந்த எல்லா சட்டங்களையும் உடனடியாக அமல்படுத்தி கொண்டு இருக்கிறது. அது வந்து ஏன் தெரியல. மக்கள் தான் உங்களுக்கு மக்களுக்கான ஆட்சி என்று கூறிக்கொண்டு இன்று ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய திமுக அரசு மக்கள் விரோத சட்டங்களை உடனடியாக அமல்படுத்திக்கிட்டு இருக்குது. இவங்க இதே திராவிட முன்னேற்ற கழக அரசினுடைய தலைவர் மு.க. ஸ்டாலின் அவர்கள் பாரதிய ஜனதாவை பலமுறை அவர் வந்து என்ன செஞ்சிருக்கிறாரு, சாடி இருக்கிறாரு. என்னென்ன சாடி இருக்கிறாரு? பொதுத்துறை நிறுவனங்களை தனியாருக்கு தாரை வார்ப்பதை சாடி இருக்கிறார். ஆனால் இன்றைக்கு அவரே இது போன்ற ஒரு செயலில் ஈடுபட்டு இருப்பது மக்களுக்கு மிகப்பெரிய ஒரு ஏமாற்றத்தை அளித்திருக்கிறது, அதிர்ச்சியை தந்திருக்கிறது. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கு ஆட்சியில் அவர்களுக்கு ஆதரவு தந்து வெற்றி பெற வைத்த கூட்டணி கட்சிகள், இந்த கூட்டணி கட்சிகள் எல்லாமே இந்த புதிய மோட்டார் வாகன சட்டத்தை கடுமையாக எதிர்த்தவங்க. இதற்காக 3 நாள் பந்து இருந்தவங்க. அந்த ஒவ்வொரு வருடமும் இதற்கு எதிராக பெரிய போராட்டங்களை நடத்திய கூட்டணி கட்சிகள் இருக்குது. அந்த கூட்டணி கட்சிகள்லாம் இன்றைக்கு திராவிட முன்னேற்ற கழக அரசுக்கு எதிராக ஏன் வாயை திறக்கலன்னு நாங்கள் இப்போ கேட்குறோம். அவங்க தானே அழுத்தம் கொடுக்கணும், மாநில அரசுக்கு அழுத்தம் கொடுக்கணும். அவங்களுக்கு தெரியாதா இன்னைக்கு வந்து நாட்டில் வந்து எவ்வளோ பெரிய பிரச்சனை போயிட்டு இருக்கு, நீங்கள் எதுக்கு அந்த 1000 ரூபா பணம் கொடுக்குறீங்க, 2.5 லட்சம் 2.5 கோடி ரேஷன் கார்டுக்கு 1000 ரூபா பணம் எதுக்கு கொடுக்குறீங்க? மக்கள்கிட்ட கையில் காசு இல்லை, புழக்கத்தில் காசு இல்லை, அதனால தானே நீங்கள் அந்த 1000 ரூபா பணம் கொடுக்குறீங்க. அந்த திட்டத்தை நாங்கள் வரவேற்கிறோம். ஆனால் அதே சமயத்தில் நீங்கள் சிந்திக்க வேணாமா? இப்போ இதில் ஒரு ஓட்டுநர் உரிமம் இது வரைக்கும் ஏன் எடுக்கலை யாருமே? 2000 ரூபா 3000 ரூபா கையில் காசு இருந்தால் தான் இன்றைக்கி ஓட்டுநர் உரிமம் இதுலேயே போய் எடுக்க முடியும். அந்த நிலையில் தனியாருக்கு தாரை பார்த்தீங்கன்னா உங்கள் கட்டுப்பாட்டில் அது இருக்குமா? அது விலையை குறைக்க முடியுமா? அதற்கு உதாரணமாக தான் பெட்ரோல் டீசல் விலை உயர்வு. பெட்ரோல் டீசல் விலை உயர்வை உங்களால் குறைக்க முடியுதா? அவங்க நஷ்டத்திலேயா போகிறாங்க? $30 இப்போ வந்து இப்போ ஒரு பேரல் விற்றா கூட அவர்கள் 100 ரூபாயிலேருந்து குறைக்க முடியாது, அவர்களுடைய லாபத்திலிருந்து எங்களால் குறைச்சி கொடுக்க முடியாதுன்னு சொல்லி அவர்கள் சொல்லும் பொழுது தனியார்கிட்ட இருக்கு, நாங்கள் ஒன்றும் செய்ய முடியாதுன்னு சொன்ன இந்த அரசுகள் எப்படி இது போன்ற பொதுத்துறை நிறுவனங்களை, மக்களுக்கான திட்டங்களை நீங்கள் கொண்டு போய் தனியாருக்கு கொடுக்குறீங்க? ஆக இது போன்ற திட்டங்களை உடனடியாக திராவிட முன்னேற்ற கழக அரசு திரும்ப பெற வேண்டும். இல்லை என்றால் SDTU தொழிற்சங்கம் தொடர்ந்து போராட்டங்களை முன்னெடுக்கும் என்று கூறிக்கொள்கின்றோம். SDTU தொழிற்சங்கத்தினுடைய தேசிய பொதுச் செயலாளர் முகமது ஃபாரூக்.
தமிழகத்தில் நிகழ்வுகளை உடன் உடன் செய்திகள் அறிய R News Tamil YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், லைக் மற்றும் கமெண்ட் ஷேர் செய்யவும்.